ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வெற்றியின் வேட்கை. பாடலிபுத்திரம் அப்படிங்கிற ஒரு நாட்டுல ஒரு பெரிய அரண்மனை இருந்துச்சாம். அந்த அரண்மனை வந்து மலை அடிவாரத்துக்கு பக்கத்துல இருந்துச்சாம். அதனால நிறைய எலிகள் வந்து அந்த அரண்மனையில இருந்துகிட்டே இருந்துச்சாம். இது வந்து அரசருக்கும் அந்த அரண்மனையில இருக்கவங்களுக்கும் பெரிய தொந்தரவா இருந்துச்சாம். அங்க இருக்க தானியங்கள் எல்லாத்தையுமே வந்து அழிச்சுக்கிட்டே இருந்துச்சாம். இதனால அரசர் வந்து அமைச்சரை கூப்பிட்டு சொன்னாராம், இந்த மாதிரி இந்த எலிகள் எல்லாமே பெரிய தொந்தரவா இருக்கு, அதே மாதிரி வருங்காலத்திற்கு விவசாயத்துக்கு தேவையான விதை நிலங்கள் இல்லை, விதைகளை எல்லாமே வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கு, இதை எல்லாமே கொல்றதுக்கு பூனைகளை வந்து கொண்டு வந்து அரண்மனையில விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே போலவே அமைச்சர்களும் வந்து அயல்நாட்டு பூனைகள், ரொம்ப பயிற்சி பெற்ற பூனைகள், அந்த புனைவு பூனைகள் இதை எல்லாமே வாங்கி அரண்மனையில விட்டாங்களாம். அரண்மனையில பூனைகளை வளர்க்குறாங்க. அதனால நல்லா வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா கொழுத்து போயிருந்துச்சாம் அங்க இருக்க பூனைகள் எல்லாமே. அரசரும் கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டே இருந்தாராம். எந்த எலியும் செத்த மாதிரி தெரியவே இல்லையா. தானியங்கள் எல்லாமே வந்து வீணாகிக்கிட்டே இருந்துச்சாம். பெரிய தொந்தரவா இருந்துச்சா அரண்மனையில. உடனே அரசர் கொஞ்ச நாள் பார்த்துட்டு மறுபடியும் அமைச்சரை கூப்பிட்டு சொன்னாரா, இப்படி கொண்டு வந்து பூனைகளை வளர்க்குறீங்க, பூனைகளுக்கு உணவு தேவையானது எல்லாமே பண்றீங்க, ஆனா எந்த எலியும் செத்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து ரொம்ப கடுமையா கோபத்தோட அவர்கிட்ட நடந்துக்கிட்டாராம். அமைச்சர் வந்து என்னடா பண்றது, வெளியில இருந்தெல்லாம் பூனைகளை கொண்டு வந்து அரண்மனையில விடுறோம், இந்த எலிகளை எப்படியும் கட்டுப்படுத்த முடியலையேன்னு சொல்லி ரொம்ப கவலையில இருந்தாராம். இதை கேட்டுக்கிட்டு இருந்த காவலாளி ஒருத்தர் சொன்னாராம், அமைச்சரே, என்னோட வீட்டுல வேணா ஒரு 2-3 பூனைகள் இருக்கு, நான் அதை கொண்டு வந்து இங்க அரண்மனையில விடவா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அமைச்சர் சொன்னாராம், அயல்நாட்டு பூனைகள் செய்ய முடியாதது புனைவு பூனைகள் செய்ய முடியாதவா, நீ உன் வீட்டில் வளர்க்குற பூனைகள் வந்து இந்த எலியெல்லாம் பிடிச்சிட போகுது, இந்த எலிகளை எல்லாம் கட்டுப்படுத்திட போகுது, எனக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இல்லை அமைச்சரே, நான் வேணா கொண்டு வரேன், அது என்ன பண்ணுதுன்னு நம்ம வேணா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரி கொண்டுட்டு வான்னு சொல்லி அமைச்சரும் சொன்னாராம். அதே மாதிரி காவலாளி தன்னோட வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருந்த பூனைகளை கொண்டு வந்து விட்டாராம். விட்டு ஒரு 4-5 நாள்லயே வந்து அங்கங்க எலிகள் வந்து செத்து கிடந்துச்சாம். அங்கங்க பாதி கடிச்சு சாப்பிட்டு போட்ட மாதிரியே வந்து எலிகள் எல்லாமே நிறைய எலிகள் இறந்து போய் கிடந்துச்சாம். உடனே அமைச்சருக்கும் அரசருக்கும் ரொம்ப சந்தோஷம். என்னடா இவ்வளோ அயல்நாட்டு பூனைகள், வெளியில இருந்து கொண்டு வந்த பூனைகள், அரண்மனையிலே வளர்த்த பூனைகள்லாம் இந்த எலியை கொல்லவே இல்லை, இந்த காவலாளி கொண்டு வந்த பூனைகள் எப்படி இப்படி எலியை கொல்லுதே அப்படின்னு சொல்லி அந்த காவலாளியை கூப்பிட்டு விட்டு அரசர் கேட்டாராம். அதுக்கு காவலாளி சொன்னாராம், அரசே, நீங்க அரண்மனையில வளர்த்த பூனைகள், இந்த அயல்நாட்டு பூனைகள் எல்லாமே வந்து அதுக்கு தேவையான உணவை வந்து அதிகமாகவே கிடைக்குது. அதனால நல்லா தின்னு கொழுத்து அதுக்கு பசி அப்படிங்கிறதே இல்லை. அதனால அது வந்து விரட்டி பிடிச்சு தன்னோட இரை வேணும் அப்படிங்கிற நோக்கத்துல அந்த எலிகளை விரட்டுறது கிடையாது. ஆனா என்னோட பூனைகள் வந்து பசியில வாடி போய் இருக்கு, தனக்கு ஏதாவது ஒரு இரை கிடைக்காதான்னு சொல்லி அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த டயத்துல இத்தனை இரைகள் அது கண் முன்னாடி இருக்கும்போது ரொம்ப அதிவிரைவா வேட்டையாடி அது தனக்கு தேவையான இரையை வந்து பிடிச்சுக்குது. அதனாலதான் நிறைய எலிகள் வந்து செத்து போயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே போலதாங்க மனிதர்களோட வாழ்க்கையிலையும், அதாவது நம்ம நினைச்ச காரியத்தை திறன்பட அதை வந்து வெற்றிகரமா செய்து முடிக்கணும் அப்படின்னா ஒரு வேட்கை, ஒரு துணிவு, ஒரு வெறி, அதை எப்படியாவது நம்ம பிடிச்ச வாழ்க்கையில முன்னாடி வந்துடணும் அப்படிங்கிற ஒரு வேட்கை இருக்க மனிதனால மட்டும்தான் வந்து வாழ்க்கையில சாதிக்க முடியும், வெற்றி அடைய முடியும். தனக்கு எல்லாமே இருக்கு, நம்ம இருக்கிறத அப்படியே யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மனிதனால வாழ்க்கையில பெரிய அளவுல சாதிக்க முடியாது. இருக்கிறத தக்க வச்சுக்க மட்டுமே, மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்க மட்டுமே முடியுமே தவிர அதை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போக முடியாது. ஆனா வாழ்க்கையில ஒரு உத்வேகமும் துணிவும் ஒரு வெறியும் இருக்க மனிதனால மட்டும்தான் வந்து அதற்கான தேவை இருக்கு, அதை தேடிக்கிட்டே இருக்க ஒரு மனிதனால மட்டும்தான் வந்து அதை வந்து உச்சத்துக்கு கொண்டுட்டு போக முடியும், தன்னோட வாழ்க்கைக்கான ரகசியமா மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அந்த காவலாளி சொன்னாராம். அந்த எப்பவுமே வந்து தனக்கிட்ட நிறைய இருக்கு அப்படின்னா அதனை பத்தின ஒரு அலட்சியம் தான் நம்ம கிட்ட வரும். ஆனா கிடைக்காத ஒண்ணு ஒரு பொக்கிஷம் தான் கையில கிடைக்குது அப்படிங்கும் போது அதை வந்து நம்ம வந்து எப்படியாவது நம்ம கையில அடைஞ்சுக்கணும், நமக்கு நிலையாக்கிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மற்ற உயிரினங்களுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்குமே இது பொருந்தும் அப்படிங்கிறத வந்து அந்த காவலாளி வந்து அந்த அமைச்சருக்கும் அந்த அரசருக்கும் சொன்னாராம். அதே போலதாங்க மனிதர்களாகிய நம்மளும் எந்த ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னா அதுல ஒரு தேவை இருக்கணும், அதுல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும், அதுல ஒரு வெறி இருக்கணும், அதுல ஒரு விடாமுயற்சி இருந்துச்சு அப்படின்னா அந்த காரியம் கண்டிப்பா வெற்றி அடையும், நம்ம கை மேல பலன் கிடைக்கும். அதை தான் இந்த கதை உணர்ந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.